Good morning friends. இன்றைக்கி நம்ம வெத்தலையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மூலிகை தான். இது வந்து நம்ம பாக்கு சுண்ணாம்பு வச்சு பெரியவங்கெல்லாம் போடுறத பார்த்துருக்கோம். யங்ஸ்டர்ஸ் அவ்வளோவா வெத்தலை யூஸ் பண்ணி நம்ம பார்க்குறதுல ரொம்ப ரேரு. இது வந்து குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளிக்கு மருந்தாக யூஸ் ஆகுது. அப்புறம் இது எதுக்கு வெத்தலை பாக்கு போடுறாங்கன்னா டைஜஷனுக்குங்க, சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. சாப்பாட்டுக்கு அப்புறம் அது வெத்தலை பாக்கு போட்டால் அது நல்ல டைஜஷன் ஆகும் அப்படின்ட்டு நம்ம நம்புகிறோம். ஸோ நானும் ட்ரை பண்ணினேங்க சாப்பாட்டுக்கு அப்புறம். ஆனால் எனக்கு அதோட துவர்ப்பு நாக்கில் ஒரு மாதிரி இருந்தது, செட் ஆகலை. அப்புறம் என்ன பண்ணேன்னா நைட்டு சாப்பாட்டுக்கு அப்புறம் அது சாப்பிட்லான்ட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். அது ஓகே, கொஞ்சம் செட் ஆகிடுச்சு. தலைவலிக்கு பற்று போடுவாங்கங்க வெத்தலையை வச்சு. அப்புறம் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் வெத்தலை யூஸ் ஆகுது. வெற்றிலையை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஈரிலிருந்து வர்ற ரத்த கசிவை தடுக்குது, பல்லெல்லாம் பலப்படுத்துது. இது வெற்றிலையில் உள்ள கிருமி நாசினிகள் ஸ்கின்னோட அரிப்பு, அலர்ஜி இதில் நீக்கிறதுக்கு உதவுதுன்னு சொல்கிறாங்க. மெயினாக இது சுவாச பிரச்சனையான ஆஸ்துமா, இருமல், சளி இதுங்களுக்கெல்லாம் நல்லதுங்க. தினமும் ஒரு வெத்தலையை சாப்பிடுவோம், சுகமாக வாழ்வோம். Thank you, thanks for வாட்சிங்.